ம் ஏங்க நீ அப்படியே சொல்ற மாதிரி ஏங்க இப்படி? ம்
தண்ணி அடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணுடா.
நான் தான் நிற்கிறேன், நீங்கள் சொல்லு.
ஏங்க தினமும் இந்த மாதிரி தண்ணி அடிச்சுட்டே வரீங்க?
வெயிட் பண்ணு, ரெண்டு செகண்ட் போயிட்டு ஓட்ட ஆரம்பிச்சுட்டு அப்புறம் பேசு. Three two one. ஓ மெதுவா.
ஏங்க தினமும் தண்ணி ஏன்டா
இது எதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்கிற? எதுக்கு இவ்வளோ டைம்?
சொல்லிட்டேன்டா.
இது அங்கே டைம் பத்தாது. ம் ஓகேவா? Three two
முடியல எனக்கு வேண்டாம்.
okay three two one. ம்
எதுக்குடா சிரிக்கிறேன்?
என்ன பண்ற?
எறும்பு கையில அந்த சைடு கடிச்சிட்டு இருக்கு டிஷர்ட்ல.
வந்து இரு, மறுபடியும் மறுபடியும். Three two one. ம்
ஏங்க தினமும் தண்ணி அடிச்சுட்டு வரீங்க?
சரி, அதை விடு. யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்த மதியம்?
என் ஃப்ரெண்டு கிட்ட.
ம் என்ன சொன்னான்? யாரு அவளா?
எவ்வளோ மல்லிகா என் ஃப்ரெண்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மல்லிகாவா?
என் ஃப்ரெண்டோட அக்கா புருஷன் இருக்கான் இல்லையா, டெய்லி தண்ணி அடிச்சுட்டே வீட்டுக்கு வந்திருக்கான்.
ம் சரி, ஊட்டே.
புரிஞ்சுதா? ம் ஊட்டுறேன் ஊட்டுறேன். தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கானா, அதனால எங்க அக்கா என்ன பண்ணிட்டாங்க, எங்க அக்கா என்ன சொல்லிக்கிறாங்கன்னு எச்சா பாருங்க.
ம் ம்
அக்கா புருஷன்
த்ரீ டூ ஒன். ம்
டூ எக்ஸ் தான் போடுறது.
ம்
இப்படியே டெய்லி எதுக்குங்க தண்ணி அடிச்சுட்டே வரீங்க?
ம் ஏய் பாடி. சரி, யார் ஃபோனு மதியம்? ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்த.
ம் என் ஃப்ரெண்டு.
ம் ஏன்?
ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டோட அக்கா இருக்கா இல்லையா, அவன் புருஷன் டெய்லி தண்ணி அடிச்சுட்டு வரான்னு சொல்லிட்டு சாப்பாட்டுல இன்னைக்கு என்னமோ கலந்து கொடுத்துட்டா.
ம் ம்
அவன் சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறான்.
ம்
அவ்வளோதான். அதனால என்ன, இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுறா.
வளர்த்து நீ நிறைய வளர்த்து.
நான் என்னடா வரல, நீ சொன்ன சொல்லி.
டூ ஒன். ம் ஆ
ஏங்க டெய்லி குடிச்சிட்டு வரீங்க?
சரி, அது யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு
ஆ அதுவா என் ஃப்ரெண்டு.
என்ன சொன்னான்?
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டோட அக்கா டெய்லி தண்ணி அடிச்சுட்டு வரான்னு.
ஃப்ரெண்டோட அக்காவா?
ஏன்டா?
ஃப்ரெண்டோட அக்கா புருஷன்.
ம். ஏய்.
வாங்குங்க, டெய்லி தண்ணி அடிச்சுட்டே வரீங்க.
ம். சரி, யார் மதி ஃபோனு?
ஒன்றும் இல்லை, அது என் ஃப்ரெண்டு.
எவன் என்ன சொன்னான்?
ம் என் ஃப்ரெண்டோட அக்கா இருக்கா இல்லையா, அவளை புருஷன் டெய்லி தண்ணி அடிச்சுட்டே வரான்னு சொல்லிட்டு.
ம். நல்ல பழக்கம் தான். சரி.
ஆ ஒன்றும் இல்லை, தண்ணி அடிச்சுட்டு வர சொல்லிட்டு சாப்பாட்டுல விஷத்தை கலந்து ஊட்டி விட்டுட்டா.
ம். ம்.
அதனால அவன் இப்போ ஹாஸ்பிட்டல்ல முடியாம கிடக்குறான். அதனால என்னங்க, நீ சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம்.
சாப்பிடா சாப்பிடா.
ம். ம். ஓகே.